ஒரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக 12 ராசிகளுக்குமான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்னைக்கு நம்ம கும்பராசி லக்னக்காரங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். நேயர்களே, நீங்கள் கும்பராசி அல்லது லக்னத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா, நம்ம பதிவுகளை ரெகுலராக பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது கும்பராசி லக்னத்துக்கு ராகு கேதுனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த 1.5 வருஷம், அதாவது நவம்பர் மாதம் 2023 இந்த மே மாதம் 2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 1.5 வருஷ காலம் கும்பராசிக்காரங்களுக்கு 2ஆம் வீட்டில் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. இந்த மே மாதம் 2025 அடுத்த வருட இறுதி டிசம்பர் 2026 வரைக்கும் ராகுவும் கேதுவும் உங்களுடைய ராசிக்கு 1ஆம் வீட்டில் ராகுவும், அதாவது கும்பத்திலே ராகுவும், 7ஆம் வீட்டில் கேது, அதாவது சிம்மத்தில் கேதுவும் பெயர்ச்சியாக போறாங்க. ஸோ இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போறோம். பொதுவாக ராகுவும் கேதுவும் 1 மற்றும் 7ஆம் இடங்களுக்கு வரும்போது என்ன நடக்கும்னா, 1ஆம் இடத்தில் ராகு வரும்போது ராகு வந்து ஒரு நிழல் கிரகம், ஒரு எக்ஸ்பான்ஷன் பிளானட்ன்றது உண்மைதான். பட் இருந்தாலும் அது ஒரு நிழல் கிரகம். பெரிய பெரிய ஆம்பிஷன்ஸ், பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் கொடுக்கும். அதாவது பெரிய யோசனைகள், பெரிய ஐடியாஸ்லாம் வரும். ஆனால் அந்த ஐடியாஸ் ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டால் கஷ்டம். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உயர்ந்த ஆசைகள், உயர்ந்த லட்சியங்கள், அந்த லட்சியம் அப்படின்ற அந்த ஸ்டேஜ்லேயே நின்றுட்டு அது செயல் அப்படின்ற இடத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். அப்போ ராகு என்ன பண்ணுவார்? கனவு காண வைப்பார். ஆனால் அந்த கனவை நனவாக்குறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். அதுதான் ராகு. ராகு நிழல் கிரகம்னு சொன்ன. நிழல்னா என்ன? ஒரு அப்படியே ஒரு கருப்பாக ஒரு ஒரு இருள் சூழ்ந்த மாதிரியான ஒரு அமைப்பு, புகை மூட்டம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வரும்போது அது உங்க மூஞ்சி வந்துட்டு ஒரு நிழல் மறைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அப்ப என்ன ஆகும்? முடிவுகள்ல தெளிவு இருக்காது. எந்த முடிவுகள்லையுமே ஒரு தெளிவு இருக்காது. இப்போ இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா நாளைக்கு நாளா நாளைக்கு அந்த முடிவை மாற்றி பேசுகிற தன்மை உங்களுக்கே ஏற்படும். நீங்கள் பொதுவாக அந்த மாதிரியான ஆள் கிடையாது. பட் இந்த விஷயத்துல உங்களுக்கு அந்த முடிவுகளை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை ஏற்படும். இது ஒரு விஷயம். இது போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது வர்றார் இல்லையா? கணவன் மற்றும் மனைவி உறவுகளில் கவனம் வேணும். மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் அடிக்கடி ஏற்படுற குடும்பமா இருந்தா அது அடுத்த கட்டமா போய் பிரிவாகாம பார்த்துக்கணும். ஓகேங்களா? நல்லா இருக்கிறீங்க, குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தா இருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி கடந்த 2.5 வருஷம் ஜென்ம சனியெல்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா? அதனால நல்லா ஸ்மூத்தா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒருவேளை பை லக் அந்த மாதிரி ஏதாவது நல்லா இருக்குதுன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணணும். விட்டு கொடுக்க வேண்டி வரும், கோவத்தை குறைக்க வேண்டியது வரும், உங்களுடைய இயல்பான துடுக்குத்தனமான பேச்சை மாற்ற வேண்டியது வரும். உங்களை நீங்களே உட்கார்ந்து சில நேரங்கள் சுய பரிசோதனை செய்து எப்படி என்னுடைய திருமண உறவை நான் காப்பாற்றி கொண்டு போறது அப்படின்ற விஷயத்தை நீங்களே கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். இது வரைக்கும் அப்படி கேட்டிருக்க மாட்டீங்க, ஏன்னா அதை பத்தி பெருசா யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இப்ப அந்த இடத்துக்கு நீங்க வரணும். வந்தால் மட்டுமே திருமண உறவு நல்ல ஒரு இனிப்பான ஒரு உறவாக நீடிக்கும். சரி சார், ஆல்ரெடி எனக்கு பிரிவுல தான் இருக்கிறேன், அடுத்த கட்டமா டிவோர்ஸோ அல்லது வேறொரு வாழ்க்கைக்கோ நான் வந்து என்னுடைய மனதை தயார்படுத்தி குடும்பத்தார்கிட்ட பேசணும், இது இப்படியே பிரிவா எவ்வளவு நாளைக்கு போறது, சட்டப்பூர்வமா இதுக்கு ஒரு முடிவு வர வேண்டாமா அப்படின்ற எண்ணத்துல இருக்கிறீங்கன்னா, அதற்கும் இப்போது உங்க துணைவன் அல்லது துணைவியாருடைய சப்போர்ட் கிடையாது. இப்ப நீங்களே வந்து ஒரு டிவோர்ஸ்க்கு நான் அப்ளை பண்றேன் சார்னு சொன்னீங்கன்னா கூட அவங்க வந்து உடனே கொடுக்க மாட்டாங்க, வாய்தா வாய்தான்னு கொஞ்சம் இழுப்பாங்க. சரிங்களா? சார் என்ன சார் எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, இது இப்படியே எப்படி கொண்டு போறதுன்னு நீங்க நினைக்கலாம். கவலைப்படாதீங்க. இந்த ராகுகேதுவினுடைய அமைப்பு அடுத்து வரக்கூடிய காலகட்டம்ன்றது ரொம்ப விசேஷமான காலகட்டம். எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி சட்டுன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிரும். ஆனால் இந்த டைம்ல சில காலம் நீங்க அந்த சிறு சிறு சங்கடங்களை, சிறு சிறு மன உளைச்சல்களை சந்திக்க தான் வேணும் அப்படின்றது இதனுடைய தாத்பரியம். புரிஞ்சதுங்களா? சரி, இப்போ அந்த அடிப்படையில உங்களுடைய இந்த குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லது ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனை உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டியது, ராகு காலத்துல மௌன விரதமும் தெய்வ நாம ஜபங்களும் செய்யணும். முதல்ல எந்த தெய்வத்தை உங்களுக்கு எப்பயுமே அதிதெய்வமா வர்றது வந்துட்டு பைரவர் வருவார் கும்பத்துக்கு, சரிங்களா? இல்லை ஆஞ்சநேயர் கூட வருவார், சாஸ்தா அவரும் வருவார். ஸோ இவர்களுடைய நாம ஜபத்தை செய்யலாம். உங்களுடைய பாக்கியஸ்தானமான துலாத்தினுடைய நடுநட்சத்திரம் சுவாதி, சுவாதிக்கு அதிபதியாக வரக்கூடிய நரசிம்மர். ஸோ நரசிம்மரையும் நீங்க வழிபடலாம். ஸோ இந்த தெய்வங்கள், இப்போ நான் சொன்ன இந்த தெய்வங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் இருந்தால் அவர்களுடைய நாம ஜபத்தை அந்த ராகு காலங்களில் தினமும் செய்யுங்க. தினமும் முடியலனா கூட என்னைக்கெல்லாம் உங்களால் முடியுமோ அன்னைக்கு செய்யுங்க. இது உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். முடிந்த அளவுக்கு சண்டையோ வம்பு வழக்கோ புருஷ பொண்டாட்டிக்குள்ள ஒரு பிரச்சனை அதுக்கு பேசிக்கலாம், பேசி தீர்த்துக்கலான்ற அந்த பேச்சுவார்த்தையோ ராகு காலத்துல செய்யாதீங்க. சரி, இது ஒண்ணு. அடுத்து உங்க கணவர் கொஞ்சம் திட்டுறது, சந்தேகப்படுறது, சண்டை போடுறது குறைச்சி உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அல்லது மனைவி எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அந்த மனைவி அம்மா வீட்டுக்கு போய் போய் உக்காந்துட்டு இருக்கிறாங்க, எந்த வேலையும் செய்யறதில்ல அப்படின்ற மாதிரி நீங்க மனைவி மேல உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தா அவர்கள் உங்களுடைய பேச்சு கொஞ்சம் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் பெருமானுக்கு வழிபாடுகள் செய்யுங்க. அல்லது ஞாயிற்றுக்கிழமையில பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது இனிப்பாக செஞ்சு விநாயகர் கோயிலுக்கு போய் படைச்சு அங்கே இருக்க சின்ன குழந்தைங்க ஒரு 10 பேர் கொடுங்க. இது ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் தவறாமல் பண்ணணும். இப்போ நான் இப்போ இனி வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு கும்பத்துக்கு எப்படி இருக்குன்ற சொன்னேன். இப்போ லாஸ்ட் 1.5 வருஷம் எப்படி இருந்ததுன்னு நான் ஒரு கிளிம்ஸ் கொடுக்குறேன் பாருங்க, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இருந்துச்சா இல்லையான்னு. பணம் கொடுக்கல் வாங்கல வில்லங்கம், கொடுத்த காசு வராமல், வந்த காசு கொடுக்காம, வீடு மாற்றும் போது அட்வான்ஸ் திரும்பி தராமல், இந்த மாதிரி சம்வேர் பண பிரச்சனைகள். குடும்பம், ரத்த சொந்தம்னு சொல்லக்கூடிய நம்ம ஒட்டின வீடு, நம்ம அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற குடும்பங்கள், ஒரே வீட்டுக்குள்ளே வாழ்றாங்க, அப்பா அம்மா அண்ணன் தம்பி குழந்தைங்க புருஷன் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? இவர்களுக்குள் அடிக்கடி மனஸ்தாபங்கள், இவர்களுக்குள்ள நம்பிக்கை இல்லாத தன்மை ஏற்பட்டு குடும்பம் வந்து பிரியிற மாதிரி சூழ்நிலைக்கெல்லாம் போயிருக்கும். பிரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சூழ்நிலையாவது வந்திருக்கும். சரி தனியாக போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசனை அதெல்லாம். இது குடும்பம். வாக்கு, நீங்கள் பேசின ஒரு வார்த்தையை எடுத்து வச்சுட்டு அந்த வார்த்தை தப்பு தப்புன்னு கடைசி வரைக்கும் உங்களை குத்தி காட்டி காயப்படுத்தின ஒரு காலகட்டம் நடந்திருக்கும் லாஸ்ட் 1.5 வருஷம். அல்லது யாரோ ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டு அந்த வார்த்தையை நிறைவேற்ற முடியாமல் அதுக்காக நீங்கள் நிறைய சங்கடப்பட்டதும் பயந்ததும் வருத்தப்பட்டதும் நடந்திருக்கும். இது கடந்த 2.5 வருஷம் ராகுவால. இப்போ கேதுவால சொல்றேன் பாருங்க. பிரிவு, கணவன் அல்லது மனைவியோடு பிரிவு. அது வேலை விஷயமா வெளியூர் போய் வேலை செய்யறதா இருக்கலாம், சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறதா இருக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ளேயே கூட பேச்சுவார்த்தை இல்லை, அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, நான் என் வேலையை பார்ப்பேன், ரெண்டு பேரும் தனித்தனியாக படுத்துக்கிறோம், அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ ஒரு பிரிவு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு நிச்சயமாக ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, புரியுதுங்களா? சரி, இதுதான் நிலைமை. இது கடந்த காலங்களில். ஸோ அப்போ இப்போ நான் இனி அடுத்து வரக்கூடிய காலத்தை சொல்லிட்டேன். சரி, இப்போ அடுத்து வரக்கூடிய காலத்தில் சில பாசிட்டிவ் இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. ரொம்ப காலமாக இழுத்துக்கிட்டு இருந்த டிவோர்ஸ் செட்டில்மெண்ட்டோ அல்லது கூட்டு பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கான செட்டில்மெண்ட்டோ இப்போ டக்குன்னு கிடச்சிரும். சரிங்களா? மூளை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும், டக்கு டக்கு டக்குன்னு ஷார்ப்பாக வேலை செய்யும். ஐடியாஸ் நிறையா கொடுப்பீங்க, ஆனால் அந்த ஐடியாஸை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு கொண்டு போகிறது தான் சிக்கல் இருக்கும். புதிய நபர்கள், புதிய வேற்று பாஷை அல்லது வேற்று மொழி மதத்தை சார்ந்த நபர்கள் பழக்கம் ஏற்படுவாங்க. கான்டாக்ட் பேஸ் அதிகரிக்கும். தொழிலில் பல புதிய முயற்சிகளை செயல்படுத்தலான்ற எண்ணங்கள்லாம் உருவாகும். இதெல்லாம் தான் நல்ல விஷயங்கள் ராகு லக்னத்தில் இருக்கிறதுனால, புரியுதுங்களா? சரி, இப்போ ராகு கேதுவை பற்றி மட்டும்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். ஸோ ராகு கேதுவோட அமைப்பு இவ்வளோதான். இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்ததுன்னா அல்லது அது நடக்க ஆரம்பிச்சிருக்குதுன்னா கீழே கமெண்ட்ஸில் சார் எனக்கு நடக்குது, ஒத்து போகுதுன்றதை நீங்கள் எழுதுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு சங்கடங்களோ அல்லது வருத்தங்களோ அல்லது வேற ஏதாவது கஷ்டங்களோ இருந்துச்சுன்னா, அல்லது இதில் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணணும் வேற பதிவுகள் சார்ந்து ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம்.
தனிப்பட்ட ஜாதக கேள்விகள், அதாவது எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு கல்யாணம் ஆகுமா, எனக்கு கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது, இந்த மாதிரியான கேள்விகளை கமெண்ட்ஸில் கேட்காதீங்க. ஏன்னா பதில் சொல்ல மாட்டோம், முடியாது, அதுக்கான டைமும் இல்லை. அது நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி மூலமாகவோ கீழே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு கேட்டுக்கலாம். ஏன்னா ஜாதகம் முழுமையாக கணிக்காமல் பலன்கள் சொல்ல முடியாது. சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.